IPL 2025 KL ராகுல் ஐந்தாவது சதம். T20 கிரிக்கெட்டில் கோலி சாதனை முறியடிப்பு. டெல்லி அணி ரன் குவிப்பு. IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் டெல்லி அணியின் நட்சத்திர வீரர் KL ராகுல் 65 பந்துகளில் 112 ரன்கள் குவித்து அசத்தினார். இதன் மூலம் IPL வரலாற்றில் தன்னுடைய ஐந்தாவது சதத்தை ராகுல் பூர்த்தி செய்தார். நடப்பு தொடரில் இரண்டாவது முறையாக தொடக்க வீரராக ராகுல் களமிறங்கினார். இந்த போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து களமிறங்கிய ராகுல் டுபிள்சிஸ் ஜோடி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முயற்சித்தது. ஆனால் டுபிள்சிஸ் 10 பந்துகளை எதிர்கொண்டு வெறும் 5 ரன்கள் மட்டுமே சேர்த்து பெவிலியன் திரும்பினார். எனினும் தொடக்க வீரராக தமக்கு கிடைத்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்ட ராகுல் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். பவுண்டரி, சிக்சர் என விளாச ஸ்கோர் உயர்ந்தது. மறுபுறம் அபிஷேக் போரெல் 3 சிக்சர் 1 பவுண்டரி என 19 பந்துகளில் 30 ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்தார்.
கேப்டன் அக்சர் பட்டேல் தன் பங்கிற்கு 16 பந்துகளில் 25 ரன்கள் சேர்க்க KL ராகுல் அரை சதத்தை 35 பந்துகளில் பூர்த்தி செய்தார். தொடர்ந்து அதிரடி காட்டிய 60 பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்தார். எனினும் தொடர்ந்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் ராகுல் 65 பந்துகளில் 112 ரன்கள் எடுத்தார். இதில் 14 பவுண்டரிகளும் 4 சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் டெல்லி அணி 20 ஓவர் முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு 199 ரன்கள் எடுத்தது. IPL வரலாற்றில் KL ராகுல் அடித்திருக்கும் ஐந்தாவது சதம் இதுவாகும். இதுபோல் 3 அணிகளுக்கு விளையாடி சதம் அடித்த ஒரே வீரர் என்ற பெருமையும் KL ராகுலுக்கு கிடைத்திருக்கிறது. IPL வரலாற்றில் அதிக சதம் விளாசிய விக்கெட் கீப்பர்கள் கில்கிரிஸ்ட், குயின்டன் டி காக் சாதனையை ராகுல் முறியடித்திருக்கிறார். T20 வரலாற்றில் அதிக சதம் அடித்த இந்திய வீரர்கள் பட்டியலில் ராகுல் தற்போது 7 சதங்களுடன் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இதேபோன்று T20 cricket வரலாற்றில் அதிவேகமாக 8000 ரன்களை கடந்த வீரர் என்ற சாதனையை ராகுல் படைத்திருக்கிறார். கோலி 243 இன்னிங்ஸ்களில் 8000 ரன்கள் கடந்தது இதற்கு முன்பு சாதனையாக இருந்த நிலையில் ராகுல் இதனை 224வது இன்னிங்ஸில் எட்டி அசத்தியிருக்கிறார்.
IPL 2025- தமிழக வீரர் சாய் சுதர்சன் அபார சதம். குஜராத்தின் ஒரு வெற்றியால் 3 அணிகள் பிளே ஆஃப்க்கு தகுதி. IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் டெல்லி அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி சார்பாக விளையாடிய தமிழக வீரர் சாய் சுதர்சன் சதம் விளாசி அசத்தினார். டெல்லியில் நடைபெற்ற 60வது லீக் ஆட்டத்தில் குஜராத் மற்றும் டெல்லி அணிகள் பலப்பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்ற குஜராத் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது.
இதனை அடுத்து களமிறங்கிய டெல்லி அணியின் தொடக்க வீரர் டுபிள்சிஸ் 5 ரன்களிலும் அபிஷேக் போரெல் 19 பந்துகளில் 30 ரன்களும் எடுத்து ஆட்டம் இழந்தனர். ஒரு பக்கத்தில் விக்கெட் விழுந்தாலும் மறுபக்கத்தில் அதிரடியாக விளையாடிய கேஎல் ராகுல் 65 பந்துகளில் 112 ரன்கள் விளாசினர். இதில் 14 பவுண்டரிகளும் 4 சிக்சர்களும் அடங்கும். இறுதியில் அக்சர் பட்டேல் 25 ரன்லும் டிரிஸ்டன் ஸ்டெப்ஸ் 21 ரன்லும் எடுக்க டெல்லி அணி 20 ஓவர் முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு 199 ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து 200 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய குஜராத் அணியின் தொடக்க வீரர்கள் சாய் சுதர்சன் மற்றும் கில் ஆகியோர் களத்தில் நங்கூரம் போட்டு அதிரடியாக விளையாடினர். இந்த ஜோடியை பிரிக்க முடியாமல் டெல்லி அணி பவுலர்கள் தடுமாறினர். சாய் சுதர்சன் ஒருபுறம் அதிரடி காட்ட கில்லும் தங்களுடைய திறமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். 33 பந்துகளில் அரை சதம் கடக்க சாய் சுதர்சன் 30 பந்துகளில் அரை சதத்தை பூர்த்தி செய்தார். தொடர்ந்து இந்த ஜோடி பார்ட்னர்ஷிப் அமைத்து ரன்களை விளாசியது. நடப்பு சீசனில் இருவருமே 600 ரன்களுக்கு மேல் அடித்திருக்கிறார்கள். சிறப்பாக விளையாடிய சாய் சுதர்சன் 86 பந்துகளில் தன்னுடைய இரண்டாவது சதத்தை பூர்த்தி செய்தார். மறுபடியும் கில் 53 பந்துகளில் 93 ரன்கள் எடுத்தார். இதன் காரணமாக குஜராத் அணி 19 ஓவர் முடிவில் விக்கெட் இழப்பின்றி 205 ரன்கள் எடுத்து 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குஜராத் அணியின் இந்த வெற்றியின் மூலம் 18 புள்ளிகள் பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. இதன் மூலம் குஜராத் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முதல் அணியாக தகுதி பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குஜராத்தின் இந்த வெற்றி மேலும் இரண்டு அணிகளுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. ஆர்சிபி, பஞ்சாப் ஆகிய அணிகளும் தற்போது பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். தற்போது நான்காவது அணிக்கான இடம் மட்டும் காலியாக இருக்கிறது. இதில் மும்பை, டெல்லி மற்றும் லக்னோ என மூன்று அணிகள் போட்டி போடுகின்றன.